அன்பு தோழா, வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்கள் வீட்டுக்கும் விருந்துக்காரங்க வருவாங்க, எங்கள் வீட்டுக்கும் விருந்துக்காரங்க வருவாங்க. நிறைய பேர் விருந்துக்காரங்க வந்தாச்சுன்னா நல்ல இன்முகத்தோட அவங்கள வீட்டுக்கு வர வச்சு நல்ல சாப்பாடெல்லாம் கொடுத்து ரொம்ப அன்போட வழி அனுப்புவாங்க. ஒரு சிலவங்களுக்கு விருந்துக்காரங்க வீட்டுக்கு வந்தாச்சுன்னா மனசுக்குள்ளாடி ஆ வாங்க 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 உள்ளே வாங்க உட்காருங்க, ரொம்ப சிரிச்சது மாதிரி நடிப்பாங்க, நல்லா உபசரித்தது மாதிரி நடிப்பாங்க. ஆனால் வந்துட்டான் பாரு அப்படின்னு உள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு சிலவங்க விருந்துக்காரங்களை நல்ல அன்போட பண்போட உபசரித்து வெளியே அனுப்பும்போது ஒரு தவறு பண்ணுவாங்க. இந்த விருந்துக்காரங்க வீட்டை விட்டு போகும்போது வீட்டினுடைய கேட்டுக்கு முன்னாடி வர அவங்கள கொண்டு விட்டு வெளியே அனுப்புன பிறகு தான் நம்ம வரணும். நம்ம வீட்டுக்குள்ளாடியே உட்காந்துடக்கூடாது. அவங்க பொய்யாச்சுன்னு சொல்லி வீட்டு கதவை அடைச்சா அது நல்ல பழக்கம் கிடையாது. நன்றி.